அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த த ரோடு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கராக்கு ஒரு இரநூறு அடி தார் ரோடு பேஸ் வருங்க. நல்லா ஸ்கொயராக சமசதுரமான பூமிங்க. ஸ்கொயரான பூமி. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. அக்கம் பக்கம் சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்கு நிறைந்த ஏரியாவில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த இடம் உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்குங்க ஒரு விவசாய பர்பஸ்க்கு எல்லாமே சூட்டபுள் ஆகக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க, மல்பெரி சாகுபடி அந்த மாதிரி ரெகுலராக நடந்துகிட்ருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு தோட்டம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதெல்லாம் பக்கத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா சுற்றியுமே தோப்புக்கு தானுங்க, தென்னந்தோப்புக்கு தான். அதனால் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான பூமிங்க. இது வந்து ரெண்டு ஏக்கராங்க, ஒன்றரை ஏக்கரா அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பூமி பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான செம்மண் பூமி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.